மட்டக்களப்பு மாவட்டம் எல்லா வகையிலும் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றது என்பதற்கு மாற்று கருத்துக்கு இடமில்லை. இது தொடர்ச்சியாக நாங்கள் கூறுகின்ற விடயம். இருந்தபோதிலும் கூட மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய வளங்கள் என்பது என்ன, இது மீன் பாடும் தேன் நாடு என்பார்கள். அந்த வகையில் உண்மையிலேயே மீன்கள் பாடுகின்ற அல்லது அது மாத்திரமல்ல, இன்றைக்கு உல்லாச பயணத்துறை எடுத்துக்கொண்டாலும் சரி, விவசாயத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, மீன்பிடித்துறை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஏனைய தொழில்துறைகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லா வளங்களும் நிறைந்த நல்லதொரு நாடு அல்லது நல்லதொரு மாவட்டம். அப்ப அந்த மாவட்டம் இன்றைக்கு கடந்த காலங்களில் ஏற்பட்ட பல்வேறு இன்னல்கள், பிரச்சனைகள் காரணமாக அது பின்னடைவுக்கு உள்ளாகி இருக்கின்றது, வறுமைக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்றது, மது போதைக்கு அடிமையாகி இருக்கின்றது. இந்த அனைத்து விதத்திலும் இன்றைக்கு பின்னடைவுக்குள்ளாகி இருக்கின்ற மட்டக்களப்பு மாவட்டத்தை கட்டியெழுப்ப வேண்டிய தேவை இன்றைக்கு மட்டக்களப்பு வாழ் மக்கள் இன்றைக்கு அது எங்களுடைய தோளில் சுமத்தி இருக்கின்றார்கள். எங்களுடைய அரசாங்கம் என்பது வடக்குக்கு ஒன்றோ, கிழக்குக்கு ஒன்றோ, மேற்குக்கு ஒன்றோ, தெற்கு ஒன்றோ கிடையாது. எல்லோருக்கும் ஒரே அகப்பையில் பகிர்கின்ற அரசாங்கமாகும். அந்த வகையில் நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கான விசேடமாக கடல் தொழில் அமைச்சின் கீழ் இயங்குகின்ற நிறுவனங்களை புனர் நிர்மாணம் செய்வதற்கும், செயலிழந்து போயிருக்கின்ற கட்டடங்களை மீள புனர் நிர்மாணம் செய்வதற்கும், இங்கிருக்கின்ற வெளிச்ச வீடா அல்லது துறைமுகங்களா அனைத்தையும் ஏதோ ஒரு வழியில் புனர் நிர்மாணம் செய்வதற்கும் ஏதுவான நடவடிக்கைகளுக்கு ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் எடுக்கலாம் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதற்கு நான் நம்புகின்றேன், மட்டக்களப்பில் வாழுகின்ற மக்களும் அதற்கு உதவி செய்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. மட்டக்களப்பில் இருந்து இன்றைக்கு வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கின்ற டயஸ்போராக்கள் என்னிடம் பேசுகின்றார்கள், கதைக்கின்றார்கள். ஐயா, எங்களுடைய மாவட்டம் பின்தங்கிய நிலையில் இருக்கின்றது, பின்தங்கிய கிராமங்கள் இருக்கின்றது, வறுமை கோட்டின் கீழ் கூடுதலாக வாழ்கின்ற மக்கள் இங்கு இருக்கின்றார்கள், மது போதைக்கு அடிமையானவர்கள் இங்கு இருக்கின்றார்கள். அதனால் இந்த நிலைமையில் இருந்து எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தை மீட்க வேண்டும். அது மீட்க வேண்டும் என்றால் நிச்சயமாக நாங்களும் கூட அதற்கு உதவி செய்வதற்கு தயார், நாங்கள் முதலீடு செய்வதற்கு தயார் என்று கூறியிருக்கின்றார்கள். நான் நினைக்கின்ற இன்று இந்த எங்களுடைய கடல் தொழிலாளர்களை சந்தித்ததன் பிறகு, இன்றைக்கு இந்த மக்களை சந்தித்ததன் பிறகு, இந்த பிரச்சனையோடு இவர்கள் முன்வைக்கின்ற கருத்துக்களோடு நாளைக்கும் எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தை பிரதிநிதித்துவம் செய்கின்ற வெளிநாடுகளில் வசிக்கின்ற தமிழர்களோடு, அங்கிருக்கின்ற முக்கியமான டோனர்களோடு இது சம்பந்தமாக நாங்கள் பேசி அதற்கான நடவடிக்கை எடுப்போம் என்பது இந்த இடத்தில் குறிப்பிட்டாக வேண்டும். அதே போன்று எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் நிச்சயமாக கிராமங்களை நோக்கி நிதி பாய்ச்சலை செய்கின்ற வேலை திட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். அந்த வேலை திட்டத்தின் போது இம்முறை வரவு செலவு திட்டத்திலே பெருவாரியான நிதி ஒதுக்கீடுகள் எல்லா மாவட்டங்களுக்கும் கணிசமான அளவு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. எல்லா துறைகளுக்கும், வீதி புனரமைப்பு எடுத்துக்கொண்டாலும் சரி, விவசாயம் எடுத்துக்கொண்டாலும் சரி, கலாச்சாரம் எடுத்துக்கொண்டாலும் சரி, சுற்றாடல் எடுத்துக்கொண்டாலும் சரி, மீன்பிடித்துறை அமைச்சு எடுத்துக்கொண்டாலும் சரி, போக்குவரத்து எடுத்துக்கொண்டாலும் சரி, நெடுஞ்சாலைகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லா அமைச்சுக்களிலும் இருந்தும் கணிசமான நிதி ஒதுக்கீடுகள் இந்த பிரதேசத்தை நோக்கி வர இருக்கின்றது. அதனால் நாங்கள் இங்கு இருக்கின்ற அரசு அதிகாரிகளிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது வேறு எதுவுமல்ல, இவ்வருடம் ஒதுக்கப்பட்டிருக்கின்ற நிதி அனைத்தும் இவ்வருடமே எவ்வாறாவது அவை அனைத்து வேலைகளையும் செய்து முடிக்க வேண்டும். நிதியை மீள திறைசேரிக்கு அனுப்புவதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டாம் என்று இங்கு இருக்கின்ற அதிகாரிகளிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அந்த வகையில் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கின்றது, ஒரு புதிய நம்பிக்கை இருக்கின்றது. எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் மக்கள் அதிகமான நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். நம்பிக்கை வைத்து முழு நாடையும் எங்களிடம் ஒப்படைத்திருக்கின்றார்கள். அதனால் எங்களுக்கு ஒரு கடப்பாடு இருக்கின்றது, பொறுப்பு இருக்கின்றது. எங்கள் மீது நம்பிக்கை வைத்த மக்களுக்கு கடுகளவேனும் துரோகம் செய்வதற்கான அருகதை அல்லது அதற்கான உரிமை எங்களுக்கு கிடையாது. அதனால் மக்கள் எங்கள் மீது வைத்த நம்பிக்கையை பாதுகாக்க வேண்டும் என்றே நாங்கள் எங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றோம். அந்த வகையில் மட்டக்களப்பு மாவட்டத்தை வேறு ஒரு திசையை நோக்கி கொண்டு செல்லுகின்ற அடித்தளத்தை அல்லது ஆரம்ப கட்ட வேலைகளை ஆரம்பிக்கலாம் என்று நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம்.